அகரம் சஞ்சிகையில் எழுத்துக்களை தனது முத்துக்களை பொறிப்பவர். அவரை இப்பொழுது இங்கு அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் அவர்களுடைய கோணத்தில் ஆசிரியர் ரவீந்திரன் அவர்களுடைய வாழ்க்கையை சொன்னார்கள். அதிலேயும் அகரம் ஆசிரியர் வெற்றிமணி ஆசிரியர் சிவகுமாரன் அவர்களை என்னை அறிமுகப்படுத்துகிற பொழுது அகரம் இதழிலும் ஐரோப்பிய தமிழ் வானொலியிலும் என்னுடைய குரலை பதிப்பவர் என்று சொன்னார். உண்மையிலேயே நான் குரலை பதிக்கிறாள் இல்லை, பிரச்சனையில பதிக்கிறாள். அதாவது மாசர் பட்ட பிரச்சனைகளை பற்றி தான் நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டும். ஒரு ஊடகம் என்னை இந்த மண்ணில் ஒரு ஊடகவியலாளராக அடையாளப்படுத்தி ஊகவியலாளராக இருக்கிறவர்கள் மத்தியில் நீ எழுதுவதை எழுது என்று சொல்லி எனக்கு சுதந்திரம் தந்தது இந்த என்னுடைய வாழ்நாளில் அது மாசர் மட்டும்தான். 2011ஆம் ஆண்டு அகரம் ஆரம்பிக்கிற பொழுது முதல் நிகழ்வுகளுக்கு நாங்கள் அகரம் வெளியிட்ட செல்கின்ற பொழுது நானும் மாசரும் சென்ற பொழுது பலர் பார்த்து மாசருக்கு சொன்னதே, மாசர் இதுவரை காலம் நல்லா வாழ்ந்திருக்கிறீங்க, இப்போ உங்களோட கூட்டு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, இவனை கொண்டு தெரியாதீங்க மாசர். ஏனென்றால் 2010 வரைக்கும் நான் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவில் ஒரு பொறுப்பில் இருந்தேன். 2010 அதுக்கு பிறகு வெளியில வந்து முதல் முதலாக நாங்கள் எழுதிய தொடங்கிய பொழுது 2012ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் அகரம் இதழில் முதன் முதலில் இன்றெல்லாம் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு விடயத்திற்கு அகரம் முற்றுப்புள்ளி வைத்தது. அந்த முற்றுப்புள்ளிக்கு மாசர் எனக்கு அன்றைய கால பகுதியில் முற்றுமுழுதாக சுதந்திரம் தந்தார். 2012ஆம் ஆண்டு அகரம் ஏப்ரல் மாதத்தில் முதல் முதலாக தேசிய தலைவர் மாவீரர் ஆகிவிட்டார் என்று பதிவு செய்திருந்தோம். மாசர் மறந்திருக்க மாட்டார் நினைக்கிறேன். புத்தகம் வெளிவந்து அடுத்த கணமே புத்தகத்தை தூக்குங்கடா ஆண்டவருக்கு அறிவித்தல் வந்துச்சு. எல்லா இடத்திலையும் புத்தகம், அதாவது ஐரோப்பா முழுவதும் சென்று கொண்டிருக்கிற புத்தகங்களை நிறுத்த வேண்டும் உடனடியாக என்று எனக்கு ஒரு அழுத்தம் வந்துச்சு. ஏன்னா நான் அப்ப மாசரோட இருக்கிறேன். புத்தகத்தை நிறுத்துவதாக இருந்தால், புத்தகத்தை தடுப்பதாக இருந்தால் நீங்கள் மாசரிடம்தான் தொடர்பு கொண்டு பேச வேண்டும் என்பதை எனக்கு சொன்னவர்களுக்கு நான் சொன்னேன். ஏனென்றால் அந்த கால பகுதியில் அந்த வசனம் மிகவும் பரபரப்புக்குள்ளான ஒரு பிரச்சனையான விடயம். மாசருக்கு எடுத்தா மாசர் இல்ல புத்தகத்தை நிறுத்த முடியாது, புத்தகம் அச்சிடப்பட்டு வெளியில வந்துடுது, புத்தகம் எல்லா நாடுகளுக்கும் போயிட்டது, நாங்கள் அடுத்த புத்தகத்துக்கான வேலை செய்யறோம் அப்படின்னா எழுதினவனை தூக்குடாண்டாங்க. எழுதினவனை தூக்குடாண்டா மாசர் அதையும் செய்ய மாட்டார். கடைசியாக மாசர் நீர் எழுதுவதை எழுதும் என்று அந்த 2012 இருந்து இன்று வரை மாசர் எனக்கு 100 தரம், சில நேரம் இப்பெல்லாம் ஒரு 200 தரத்துக்கு மேல போன் அடிப்பார், சில நேரம் எழுதுவார். ஆனால் அந்த அழுக்காமல் மாசர் எனக்கு தந்து கொண்டிருக்கிற அந்த சுதந்திரமும் இன்று வரை என்னை தூண்டி எழுத வைக்கின்ற சுதந்திரமும் எனக்கு மாசர் முழுமையாக தந்தது என்பதனை மிகுந்த நன்றியுடன் இந்த இடத்திலே நான் உங்கள் முன் பதிவு செய்வதை பெருமையாக கருதுகிறேன். ஐரோப்பிய தமிழ் வானொலி ஆரம்பித்த காலப்பகுதிகளில் ஏராளமான என் வயது ஒத்தவர்கள் இருந்தோம். நான், சுதன், துஷாரா, ஒரு பெரிய பட்டாளம். அந்த காலப்பகுதியில் 2012, 13, 14, 15 காலப்பகுதியில் ஐரோப்பிய தமிழ் வானொலியோ அல்லது அகரமோ நிகழ்வுகளை நடத்துவதாக இருந்தால் எந்த பெரிய சவால்களை சந்தித்திருப்போம் என்பது எங்களுக்கு தெரியும், மயூரனுக்கு தெரியும், மாசருக்கு தெரியும். நாங்கள் அகரம் இதழில் இன்று வரை எழுதி வருகின்ற அத்தனை உண்மைகளும் அது உண்மையா இல்லையா என்பதை மக்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அதனை எழுதி வருகின்ற இன்று வரையும் நாங்கள் எழுதி வருகின்ற பொழுது அதனால் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அவை உண்மைதான் என்பதை இன்று வரை எங்களுக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றன. ஒரு அடையாளம் இல்லாமல், ஒரு ஆதாரம் இல்லாமல், அல்லது வெறுமனே ஒரு கட்டுக்கதையாக இந்த இன்று ஊடகங்கள் நடத்தப்படுகின்ற இந்த பரப்பில பெயர் போட்டு, முகவரி போட்டு, தொலைபேசி இலக்கம் போட்டு ஒரு ஊடகத்தை நடத்தி அதை ஐரோப்பா முழுவதும் பரவச் செய்து ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் இருக்கின்ற அந்த சுதந்திரத்தை மதிக்கின்ற பெருமை இன்று ஐரோப்பாவிலே இருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்குள் மிக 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 அரிதான விடயம் என்பதையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். நான் எழுதுகின்ற விடயம் ஆணித்தரமாக ஒரு குறிக்கோளை அல்லது ஒரு இலட்சியத்தை சுட்டுவதாக இருக்கும். அந்த அகரத்திலேயே அதற்கு பதிலாக எழுதுகிற இன்னொரு ஊடகவியலாளர் அல்லது இன்னொரு எழுத்தாளர் அவர் தன்னுடைய குறிக்கோளை எழுதுவார். இந்த 10-11 மாடுகளையும் ஒரே பட்டியல கட்டி அதை புத்தகமாக வெளியிடுவதற்கு எந்த அளவு துணிவும் எந்த அளவு அதை நடாத்துகின்ற அந்த இலட்சியம் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். என்னை ஆசிரியர் ரவீந்திரன் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த முல்லை மோகன் அண்ணா இந்த இடத்துல இல்லை. அவரை ஒரு கணம் இந்த இடத்துல நாங்கள் எல்லோரும் நினைவு கூற வேண்டும் என உங்களை வேண்டிக் கொள்கிறேன். முல்லை மோகன் அண்ணா என்ன ரவிமாசருக்கு அறிமுகப்படுத்துகின்ற பொழுது நான் யார், எங்கிருந்து வந்திருக்கிறேன் என்ற எந்த விதமான தகவலும் மாசருக்கு தெரியாது. நான் எங்க வேலை செய்கிறேன், எங்க இருந்து வந்திருக்கிறேன், இப்ப என்ன ஜெர்மனியில செய்து கொண்டிருக்கிறேன் என்ற எந்த விஷயமும் மாசருக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு நாள் அந்த வானொலி அறிவிப்பை இப்படித்தான் என்று சொல்லி மறுநாள் மைக்கை தனியே எங்கள்கிட்ட தந்துட்டு மாசர் விட்டுட்டு போன அந்த நம்பிக்கை இன்று வரை என்னால் அதை காப்பாற்ற முடியலை. ஏனென்றால் எனக்கு நேர பற்றாக்குறை பிரச்சனைகள், வேறு வேறு பிரச்சனைகளால இன்று வரைக்கும் அந்த மாசருடைய ஐரோப்பிய தமிழ் வானொலி சம்பந்தமான விடயங்களை என்னால் அவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியலை. அதுக்கு நான் இந்த இடத்துல மனவருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் மாசரால் முடிந்த, மாசர் செய்கின்ற, மாசர் நடத்துகின்ற எல்லா விடயங்களிலும் என்னால் முடிந்தவரை தோளோடு தோள் நின்றிருக்கிறேன். அதை விட மாசரை விடவும் மாசரை போலவே அன்பு வைத்த மயூரன் ஆரம்ப காலங்களில் எங்களோடு இணைந்து எங்களுக்கு ஆற்றி தந்த, இன்று வரை முகமறியாமல் இருக்கின்ற, இன்று வரை பேரு தெரியாமல் இருக்கின்ற எத்தனையோ விடயங்களுக்கும் இந்த இடத்திலே மாசர் குடும்பத்துக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி நான் என்ன சாப்பிடுவேன், என்ன சாப்பிட மாட்டேன், எப்ப என்ன சாப்பிடுவேன்ன்றது அன்றைக்கு தான் முழுக்க முழுக்க தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நான் பெற்றதாய் விட வாழ்ந்தது மிக குறைவு. ஒரு தாயை விடவும் மிகவும் அருமையாக எங்களை கவனிச்சு, வீட்டவாரர்கள் எல்லாரையும், என்ன மட்டும் இல்லை எல்லாரையுமே கவனிச்சு பிள்ளைகளாக பார்த்து வழி அனுப்பி வைக்கின்ற அந்த தாய்க்கும் இந்த மேடையிலே நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மணிவிழா மேடையிலே ஒரு மாசம் இப்ப 60வது நான் முதல் இந்த புத்தகம் என்ன விழான்றதுன்னு தலைப்பே முதல் கவனிக்கல. பிரதான் பார்த்தேன் அது மாசரனுடைய வயதையும் சுட்டுகிற ஒரு விழாவாக இருக்கிறது. இப்படியான ஒரு ஊடக பரப்பில இந்த ஊடகத்தை, இந்த இரண்டு ஊடகங்களும் நான் சில கசப்பான விடயங்களையும் நான் எப்பவும் சொல்லிடுவேன். அது எனக்கு அதை பற்றி நான் யோசிக்கிறேன். மாசர் இருக்கின்ற இந்த வாழுகின்ற கால பகுதியில் இந்த ஊடகமும், மாசர் வாழுகின்ற கால பகுதியில் நடாத்துகின்ற இந்த வானொலியும், இந்த சுதந்திரமும், அவர் நடத்துகின்ற விதமும், அவர் எழுதுகின்ற துணிச்சலும் அவருக்கு பிறகு ஐரோப்பாவில் இருக்காது என்பதுதான் அவருக்குரிய பெருமை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.